வணக்கம் மக்களே, நான் உங்கள் சித்தேஸ்வர். ஆன்மீகமும் அறிவியலும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான்றதை இந்த பதிவில் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம குண்டலினியை ஏன் பாம்பு மாதிரி சித்தரிச்சிருக்காங்க, ஏன் சிற்றின்பத்தை விட்டு பேரின்பத்தை நோக்கி செல்லு அப்படின்னு சொன்னாங்க, ஏன் மூன்றாவது கண் அப்படின்னு அதே கண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். சித்தர்கள் நூல் படிக்கிறவங்களுக்கும் அவங்க வம்சாவளியில் வந்தவங்களுக்கும் ஓ இதுக்கு தான் அவங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு சயின்டிஃபிக்காக புரிஞ்சிடும். முதல் நூல் முதல் 3 முறை பற்றி பார்க்கலாம். எனக்கு மொத்தம் 4 முறை இருக்குன்னு பார்த்தோம். முதல் 3 முறை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். போன வீடியோவில் பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்டை பற்றி பார்த்தோம். அப்படின்னா என்ன? ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறது பேர் தான் பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இந்த மெக்கானிக்கல் எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாற்ற நம்ம மூன்றாவது கண்ணான பீனல் கிளாண்டில் கால்சைட் Crystals அப்படின்னு சொல்கிற படிகங்கள் இருக்குது. அப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இந்த கிறிஸ்டல்ஸோட சைஸ் பார்த்தோன்னா 20 மைக்ரான்ஸ்க்கும் கீழே இருக்குன்றதை பார்த்தோம். அதாவது நம்ம முடியவே 100 வாட்டி வெட்டினோன்னா அந்த சைஸ் தான் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். நம்ம இந்த பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஏன் மூச்சு பயிற்சி பண்ணோன்றது நம்மளுக்கு புரியும். இப்போ பீசோ அப்படின்னா கிரீக்கத்தில் ஸ்குவீஸ் இல்லை ப்ரெஸ் அப்படின்னு பொருள். அப்போ ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜி கொடுத்து அந்த பீசோ எலக்ட்ரிக் மெட்டீரியலை ஸ்குவீஸ் பண்ணால் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ இந்த மெக்கானிக்கல் எனர்ஜி தான் மூச்சு பயிற்சி. ரொம்ப சிம்பிள். மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்கணும். அந்த டைமு கீழே நம்ம ஆசனவாய் இருக்கோம்ல, அதை அப்படியே சுருக்கணும். மேலே அடி வைத்த உள்ளே இழுக்கணும், நடு வைத்த உள்ளே இழுக்கணும். அப்படியே உள்ளே இழுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு அபரிமிதமான ப்ரெஷர் உருவாகும். இதுதான் அந்த மெக்கானிக்கல் எனர்ஜி, வேறு ஒன்றுமே இல்லை. இது அப்படியே இப்போ இந்த மெக்கானிக்கலாக இழுத்து அந்த ஆசனவாயை சுருக்கி வயிற்றை நல்லா உள்ளே இழுத்து இதை தொடர்ந்து பொறுமையாக அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நேராக இந்த ப்ரெஷர் எங்கே போவோம்னா நம்ம முதுகுத்தண்டில் நிறமற்ற திரவம் டிரான்ஸ்லூசன்ட் ஃப்ளூயிடான செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடுக்கு தான் போகும். இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் நேராக மூளைக்குள்ளே போகுது. போகும்போது என்ன ஆகுதுன்னா அங்கே சீராக அடுக்கி வச்சிருக்கிற பீனல் கிளாண்டில், அந்த பீனல் கிளாண்டில் இருக்கிற Crystals இருக்குல்ல, ஸோ இந்த மெக்கானிக்கல் எனர்ஜி போய் மேலே மூளையோட அந்த முன்பகுதியிலையும் அந்த கிறிஸ்டலோட முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் போய் நேராக அடிக்குது. அப்படி அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸாக மாறுது. அந்த Crystals சேர்த்து அதோட விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் சுருங்க ஆரம்பிக்குது. திருப்பி அடுத்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வரும்போது விரியும், அப்புறம் சுருங்கும். ஸோ இது அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்களேன், லேப்டாப் லேப்டாப்னு சொல்லி. ஸோ இதை வந்து ஒரு பல்சேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ விரிய சுருங்க விரிய சுருங்க இப்படி இருக்கும்போது இந்த பீனல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகுது. அதுதான் மூச்சை அடக்கு, வாசிய புடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக மூச்சை பிடினா நெஞ்சு வலி வர வரைக்கும் பிடிக்கணுமா அப்படின்றத கேட்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த சக்திகள் மூலாதாரத்திலேருந்து, அதாவது ஆசன வாய்க்கிட்ட இருந்து மேலே சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்கிற மூளை வரைக்கும் திருப்பி மேலே கீழே மேலே கீழே அப்படின்னு போயிட்டு ஒரு சைக்கிள் மாதிரி இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இது வந்து ஒன்றாவது. இரண்டாவது வந்து இப்போ நம்ம கண்ணில் இருக்கிற இமை மூடி இருக்குல்ல, அதுக்கு பேர் சீலியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முடி அந்த பீனல் கிளாண்ட்லேயும் இருக்குது. அதனால தான் அதை மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய காரணம். இப்போ நம்ம கண் இமையில் ஏதாவது காற்று வந்து பட்டாலோ இல்லை யாராவது வந்து ஊதுனாலோ ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருக்கும்ல, அதே மாதிரி இந்த மெக்கானிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு பயங்கரமாக அதை ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கும்போது அந்த பீனல் கிளாண்டில் இருக்கிற முடி ஆட ஆரம்பிக்குமா. இது வந்து இன்ட்ராதீக்கல் ப்ரெஷர் அப்படின்றது ஒன்று க்ரியேட் பண்ணுது. ஸோ இதனால தான் அந்த அபரிமிதமான மகிழ்ச்சி, ஒரு உச்சக்கட்ட சுகம் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அந்த நிலையில். இதை தான் பேரின்பம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மூன்றாவது பார்த்தோன்னா நம்ம செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மேலே நேராக போகுமா முதுகு தண்டில் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது வந்து ஒரு ஸ்பைரலான பாத்தில் தான் வந்து மேலே மூளைக்கு போகும் கீழேருந்து. இதுக்கு தான் குண்டலினியை ஒரு பாம்பு மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஃபிசிக்ஸில் படித்தது தான், ஒரு கரண்ட் கேரிங் கண்டக்டர் ராடில் கரண்ட் பாஸ் ஆகும்போது அதை சுற்றி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டுன்றது உருவாகும். இதே மாதிரி தான் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் மேலே போகும்போது அதை சுற்றி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல் உருவாகுது. இங்கிலீஷில் இதுக்கு பேர் தான் இண்டக்டன்ஸ் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்லேயோ சமஸ்கிருதத்துலேயோ இதை குண்டலினி சக்தின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ கீழே இருக்கிற 3 சக்கரம் உலக விஷயத்தோட சேர்ந்தது அப்படின்றத பார்த்தோம். இனப்பெருக்கத்துக்கு, ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு, சண்டை போடுறதுக்கு ஒன்று ஃபைட் ஆர் ஃப்ளைட் இந்த ஹார்மோன் பார்த்தோம்ல, ஒன்று ஓடு இல்லை சண்டை போடு. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்ல. அகம்பாவத்துக்கு, நான் என்ற அகம்பாவத்துக்கு இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த 3 சக்கரத்துக்கும் எனர்ஜியை பயன்படுத்தாமல் எல்லாத்தையும் மேலே ஏற்றிக்கிட்டே போனால் என்ன ஆகும்? மேலே போய் அந்த பீனல் கிளாண்டை இந்த எல்லா சக்தியுமே ஆக்டிவேட் ஆகி எல்லா எனர்ஜியும் அப்படியே தலையிலேருந்து கீழே வரைக்கும் உடம்பு ஃபுல்லாக பரவுது. நினச்சி பாருங்க, உங்கள் உடம்பு அப்போ எந்த மாதிரி இருக்கும்? ஒரு புது ஆளாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியிருப்பீங்க. எப்போவுமே இளமை குன்றாமல் அப்படியே இருப்பீங்க. இப்படி நடக்கும்போது அந்த எனர்ஜிஸ் முதுகு தண்டு வழியாக மேலே போகும்போது ரெட்டிகுலர் ஃபார்மேஷன் அப்படின்னு ஒன்று உருவாகுது. இதோட வேலை என்னன்னு பார்த்தா மூளையிலேருந்து வர சிக்னல்ஸை எடிட் பண்ணுறது. இப்போ காசு பணத்தை பார்த்தா ஒரு சிக்னல், பிடிச்ச ஆளை பார்த்தா ஒரு சிக்னல், உடலேருந்து மூளைக்கு, மூளையிலேருந்து வர இன்ஃபர்மேஷனை எடிட் பண்ணி கொடுக்கறது தான் இதோட வேலை. இந்த சிஸ்டம் செய்கிறதுக்கான வேலைக்கு பேர் என்னன்னு பார்த்தா ரெட்டிகுலார் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கோம், திடீர்னு வீட்டில் யாரோ வர சத்தம் கேட்குது, இல்லை யாரோ பெல் அடிக்கிறாங்க, ஒரு மாதிரி சடார்னு எந்திரிச்சு உட்காடுறோம்ல, உடம்பு விறுவிறுவிறுன்னு ஆகிடுது. இதெல்லாம் இந்த ரெட்டிகுலார் ஆக்டிவேட்டிங் சிஸ்டமோட வேலை தான். இப்போ நம்ம தியானத்தில் உட்காந்துருக்கோம், உள்ளுக்குள்ளே ஆனால் விழிப்படையுது, ஆனால் உடல்ல இருந்து எந்த அசைவுமே இல்லை. அப்போ இந்த எனர்ஜிஸ்லாம் என்னாகும்? விறுவிறுன்னு இருக்கிற உடம்பு அசையாதப்ப சிம்பத்தட்டிக்கல் சிஸ்டம்லேருந்து பேராசிம்பத்தட்டிக்கல் சிஸ்டம்க்கு போகுது. இதுதான் வந்து நம்ம சப்கான்ஷியஸை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ அங்கே போகும்போது நம்ம பீனல் கிளாண்டை சுற்றி தலாமிக் கேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த எனர்ஜி தலாமிக் கேட்டை ஓப்பன் பண்ணி பீனல் கிளாண்ட்குள்ளே போக ஆரம்பிக்குது. இந்த தலாமிக் கிளாண்ட் வந்து எதை கட்டுப்படுத்துதுன்னா நியோகார்டெக்ஸ்ன்னு சொல்கிற விழிப்பு நிலைய மூளையோட வெளிப்பகுதியை வந்து கட்டுப்படுத்துது. நம்ம அன்றாட செய்கிற வேலைக்கோ இந்த நியோகார்டெக்ஸ் தான் முக்கியம். அப்போ அந்த தலாமிக் கேட்லேருந்து நியோகார்டெக்ஸ்க்கு எனர்ஜி பரவ ஆரம்பிக்கும். சராசரியாக விழிப்பு நிலையில் உடல் அசையும் போது இது நடந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஏன் அதை பண்ணுற, இது எதுக்கு பண்ணுற, அதை அப்படி பண்ணாத, அதெல்லாம் எடுக்காத, ஸோ இப்படிலாம் செய்வோம் நம்ம. ஆனால் தியான நிலையில் இருக்கும்போது இந்த விழிப்பு நிலையில் இருக்கிற எல்லாமே நடக்குது, ஆனால் உடல் அசையாமல் இருக்குது. என்ன நடக்குதுன்னா, இந்த நியோகார்டெக்ஸில் இருக்கிற சாதாரண கான்ஷியஸ் அபரிமிதமான சூப்பர் கான்ஷியஸாக மாற்றி விட்டுருது. இந்த நிலைக்கு பேர் தான் துரியம், துரியாதீதம், இல்லை காமா வேவ் பேட்டர்ன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க.
அவன் தன்னிலையை மறந்து தன் உடம்பும் இல்லை உயிரும் இல்லை, அப்படியே அந்த பிரம்மத்தோட கலந்துடுறான். இதுதான் வந்து உடம்புல நடக்குது. இப்போ இந்த எனர்ஜி வந்து தலாமிக் கேட் வெளியே போகும்போது மெட்டபோலைட்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒன்று செக்ரீட் ஆகுமா. இதுதான் நார்மல் பிரெயின் வேவை காமா ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துரியத்துக்கு கூப்பிட்டு போகிறதுக்கான ஒரு கேட்வேயாக இருக்குது. அப்போ இந்த காமா வேவ் பேட்டர்ன் உடலுக்குள்ளே வந்துடுச்சுன்னா நம்ம உடம்பை சுற்றி ஒரு மின்காந்த அலை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பீனல் கிளாண்டில் எனர்ஜியை வெளியே மட்டும்தான் அனுப்ப முடியுமா? வெளியில் இருக்கிற எனர்ஜிஸை உள்ளேயும் ரிசீவ் பண்ண முடியுது. இப்படி தான் நமக்கு தெரியாத, நம்மளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சக்திகள் எல்லாத்தையும் நம்மளால் உணர முடியுது. Because இது ஒரு டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு பார்த்தோம். எனர்ஜியை வெளியில் அனுப்பவும் முடியும், வெளியில் இருக்கிற எனர்ஜியை உள்ள ரிசீவும் பண்ண முடியும். ஸோ இது என்ன பார்த்தோம் போன பதிவில்? பயாலஜிக்கல் டிரான்ஸ்டியூசரை ஆக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோமா? இந்த டிரான்ஸ்டியூசர் தான் அந்த அப்பாற்பட்டு இருக்கிற சக்திகளை ஒரு ஒளியாகவோ சத்தமாகவோ படமாகவோ மாற்றி கொடுக்குது. ஸோ இது அத்தனை வேலையும் இந்த பீனல் கிளான்றது பார்க்குது. அதுக்கு தான் திரும்பவும் சொல்கிறாங்க, மூச்சை கவனி, வாசிய புடி, அன்பா இரு. ஏன் அன்பா இரு? உடலில் அசைவே இருக்கக்கூடாது, கல் போல இரு அப்படின்னு சொல்கிறாரு போகநாதர். கல் போல இரு அப்படின்றது அப்படியே எந்த வேலையும் செய்யாமல் இருக்காத அப்படின்றது மட்டும் பொருள் இல்லை. செய்கிற வேலையை செஞ்சுட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இருக்குது. நாளைக்கு வேலைக்கு போகணுமா, இல்லை அவங்க கூடலாம் பேசணுமா, இந்த வேலையெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சா அவுட்டு. அதுக்கு தான் நம்ம கலாச்சாரத்தில் சிவனை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எனர்ஜிஸ் வந்து அவர் தலையிலேருந்து வெளியிலேருந்து அவர் தலைக்குள்ளே வரதாகவும், அந்த கங்கை நதி வெளியில் போகிற மாதிரி அவரை சுற்றி அதை இருந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் அந்த மூன்றாவது கண்ணோட சித்தரிச்சிருக்காங்க. ஏன் புக்கோட ஆத்தர் ஜோ டிஸ்பென்சா இந்த நிலையை உணர அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெறும் 4 நாள் தான் ஆச்சான். எப்படி வெறும் 4 நாள் தான் ஆச்சான்? அப்போ இந்த 12 வருஷம் காத்திருக்கணும், அதெல்லாம் சுத்த கதை. முறையான பயிற்சி இருந்தால் நொடி பொழுதுலேயும் ஞானம்ன்றது சித்திக்கும். 1000 பிறவி எடுத்தோம் ஞானம் அடைய முடியாமல் இருப்பதும், வெறும் ஒரு நொடி பொழுதுலேயே ஞானம் அடைஞ்சவங்களும் 2 எக்ஸ்ட்ரீமான கேஸ் ஸ்டடீஸும் இருக்குது. அப்போ அதுக்கு தேவையான பயிற்சின்றதை பண்ணுவோம். யாருக்கு சீக்கிரம் வாய்க்குதோ அதை அவங்க மற்றவங்களுக்கும் சொல்லித் தருவோம். எப்படி ஒரு ஹாப்பியான எண்டிங்கில். ஸோ இவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி.